விஜய்: புதிய கீதை நேருக்கு நேர் தெறி நாளைய தீர்ப்பு. இவை விஜயின் திரைப்பட தலைப்புகள் அல்ல. இது விஜயின் எதிர்காலம். விஜய் படிக்க வேண்டிய புதிய கீதை என்னவென்றால், பிரச்சனைகளை நேருக்கு நேர் சந்தித்து, பயமில்லாமல் தெறிக்க விட்டால் நாளைய தீர்ப்பு நல்லதாக அமையும் என்பதுதான். விஜய் தற்போது மிகவும் கடினமான தருணத்தில் இருக்கிறார். கரூர் சம்பவத்தில் ஏற்பட்ட துரதிர்ஷ்டவசமான உயிரிழப்புகள் அவரின் அரசியல் பயணத்தை மட்டுமல்ல, அவரது மன உறுதியையும் சோதிக்கின்ற தருணமாக அமைந்துள்ளது. அதோடு ஜனநாயகம் திரைப்படம் வெளியிடுவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் இன்னொரு பிரச்சனையாக இதே நேரத்தில் சேர்ந்துள்ளது. ஜனநாயகன் திரைப்பட பிரச்சனையை திரைப்படக் குழு சட்டரீதியாக எதிர்கொள்வது தான் சரியானது. ஜனநாயகம் திரைப்படத்தில் என்ற திட்டத்தை வில்லன் செயல்படுத்துவதாக காட்டுவது மத உணர்வை பாதிக்க கூடியதாக உள்ளது எனவும், ராணுவ முத்திரைகளை பயன்படுத்தியதற்கு அனுமதி பெறவில்லை எனவும் தணிக்கை வாரியம் ஆட்சேபனை செய்துள்ளது என சொல்லப்படுகிறது. இதை எல்லாம் சரி செய்து திரைப்படக் குழுவினர் படத்தை வெளியிட முயற்சிக்கலாம். கரூர் சம்பவம் திட்டமிட்டு நடந்தது என்று கூற முடியாது. அரசு அல்லது திமுக திட்டமிட்டு செய்ததாக கூறுவது உண்மையை விளக்கும் வாதமாக அல்ல, தப்பிக்க சொல்லும் வாதமாகவே தெரிகிறது. குறுகலான இடத்தில் எதிர்பார்ப்பை மீறி அதிகமான மக்கள் கூடியதும், மக்களிடம் இருந்த அதீத ஆர்வமும், கட்டுப்பாடற்ற நடத்தை ஆகியவையே இந்த விபத்துக்கான முக்கிய காரணங்களாக தோன்றுகின்றன. ஆதலால் கரூர் சம்பவம் ஒரு விபத்து. யாரும் திட்டமிட்டு செய்யவில்லை. வழக்கு தொடரப்பட்டால் அதை சட்டப்படி எதிர்கொள்வோம் என்ற மனநிலைக்கு விஜய் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.